ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
பரசுராமரின் வரலாறு. பரசுராமர் திரேதா யுகத்தில் பிறந்தவர். இவருடைய வாழ்வு துவாபர யுகத்தில் மகாபாரத காலத்திலும் தொடர்ந்துள்ளது. கடைசியாக துவாபர யுகம் முடிந்து கலியுகத்திலும் இவர் மாயமலை எனப்படும் மகேந்திர மலையின் உச்சியில் வாழ்ந்து கொண்டிருப்பதாகச் சொல்லப்படுகிறது. கதைப்படி பல கோடி ஆண்டுகள் வாழ்ந்த பரசுராமர் விஷ்ணுவின் அடுத்தடுத்த அவதாரங்களான ராமர் மற்றும் கிருஷ்ணரை சந்தித்து பேசியிருக்கிறார். ராம அவதாரத்தில் ராமரோடு போரிட்டும் கிருஷ்ண அவதாரத்தில் அவரோடு பேசியும் உள்ளார். கடைசியாக கலியுகத்தில் பிறக்கப் போகும் கல்கி அவதாரத்திற்கு இவர்தான் போர் பயிற்சி அளிப்பார் என்றும் பாகவதம் கூறுகிறது. சந்திரகுல வம்சம் கதை நம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட திரேதா யுகத்தில் தொடங்குகிறது. ஒரு நாள் அத்திரி மகரிஷியின் கண்ணீரிலிருந்து சந்திரன் என்ற தேவன் பிறக்கிறான். இந்த சந்திரனின் வம்சாவளியில் வந்தவன்தான் சந்திரகுல சத்திரிய அரசனான காதிராஜன். இவருக்கு சத்தியவதி என்ற மகள் இருந்தாள். சத்தியவதியை திருமணம் செய்து கொள்ள விரும்பிய ரிஷகன் என்ற பிராமணன் காதிராஜனிடம் யாசகம் கேட்கிறான். சாதாரண பிராமணனுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுக்க விரும்பாத காதிராஜன் அவனை தட்டிக்கழிக்க நினைக்கிறான். என் மகளை திருமணம் செய்ய வேண்டுமானால் நான் கேட்கும் பொருளை கன்னிகாதானமாக தர வேண்டும் என்று கேட்கிறார். என்ன பொருள் வேண்டும் என்று ரிஷகன் கேட்க அரசர் சொல்கிறார், எனக்கு 1000 குதிரைகளை தர வேண்டும். அந்த 1000 குதிரைகளுக்கும் ஒரு காது மட்டும் பச்சை நிறத்தில் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட தெய்வ அம்சம் பொருந்திய 1000 குதிரைகளை கொண்டு வந்தால் என் மகளை உனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன். ரிஷகன் நேராக வருண பகவானிடம் சென்று அப்படிப்பட்ட 1000 குதிரைகளை வரமாக பெற்று புழுதி பறக்க குதிரைகளை நாட்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்துகிறான். இவ்வளவு ஆற்றல் பெற்றவனை மேலும் சோதிக்க வேண்டாம் என்று நினைத்த காதிராஜன் தன் மகள் சத்தியவதியை அவனுக்கே திருமணம் செய்து கொடுத்துவிட்டார். திருமணமாகி பல காலமாக குழந்தையே இல்லாமல் இருந்த சத்தியவதிக்கு ரிஷகன் தன் தவ வலிமையால் ஒரு குவளை அன்னத்தை வரவழைத்து சாப்பிட கொடுத்துவிட்டு ஆற்றுக்கு குளிக்கச் செல்கிறான். திரும்பி வந்து பார்த்தால் சத்தியவதிக்கு ஜமதக்னி என்ற மகன் பிறந்திருந்தான். பரசுராமரின் பிறப்பு. ஜமதக்னி வளர்ந்து தன் தந்தை போலவே முனிவராக மாறுகிறார். அப்போது ரேணுகா என்ற பெண்ணை திருமணம் செய்கிறார். இவர்களுக்கு இல்லற வாழ்வில் 5 ஆண் குழந்தைகள் பிறக்கின்றனர். இதில் கடைசியாக பிறந்தவர்தான் 21 தலைமுறை சத்திரிய குலத்தையே அழிக்க பிறந்த விஷ்ணு பகவானின் 6வது அவதாரமான பரசுராமர்.
பரசுராமர் தன் சகோதரர்கள் போல இல்லாமல் அவர்கள் வேதங்களை கற்றுக்கொள்ளச் சென்றபோது இவர் வேலும் வாளும் எப்படி வீச வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். பிறவியிலேயே இவருக்கு கோப உணர்வு கட்டுக்கடங்காததாக இருந்தது. இப்படிப்பட்ட பரசுராமர் சிவபெருமானையே தன் குருவாக ஏற்று அவரை குறித்து கடும் தவம் இருக்க ஆரம்பிக்கிறார். இவருடைய தவத்தினால் மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் தோன்றி பரசு என்று சொல்லப்பட்ட ஒரு தெய்வீக கோடாரியை அவருக்கு வரமாக தரப்போவதாகச் சொல்கிறார். ஆனால் அதை கொடுப்பதற்கு முன் இதை பெறும் தகுதி உனக்கு இருக்கிறதா என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும். வா, என்னோடு போரிடு என்று சிவபெருமான் அழைக்க பரசுராமருக்கு ஒரு துளி கூட பயம் இல்லை. இந்த அகிலத்திற்கே அதிபதியான ஆதிசிவனை எதிர்த்து போரிட ஆரம்பிக்கிறார். பரசுராமர் 21 நாட்கள் தொடர்ந்து போரிட்டு சிவபெருமானை பிரமிப்பில் ஆழ்த்தினார். போரின் முடிவில் பரசுராமர் சிவபெருமானுடைய நெற்றியிலேயே ஒரு காயத்தை ஏற்படுத்தினார். அந்த நொடியே போர் நின்றது. ஈசன் தன் சீடனின் போர் திறமையைக் கண்டு பேரானந்தம் கொண்டு பரசுராமர் நினைவாக அந்த காயத்தை ஆறா வடுவாக தன்னோடு வைத்துக் கொண்டார். பரசுராமருக்கு அந்த தெய்வீக அதிசக்தி வாய்ந்த கோடாரியை வரமாக கொடுத்துவிட்டு அங்கிருந்து மறைந்து விடுகிறார். தாய் மீதான கோபம். பரசுராமரின் தாய் ரேணுகா தேவி மிகவும் தூய்மையான மனம் கொண்டவர். கணவனையே தெய்வமாக பாவிக்கும் மகா பத்தினி. இவர் எந்த அளவுக்கு பதிவிரதை என்றால் தினமும் தன் கணவரின் பூஜைக்காக ஆற்றங்கரையில் இருக்கும் மண்ணை கொண்டே பானை செய்வாராம். அந்த மண் இவரது கைப்பட்டதும் உடனே இறுகி பாத்திரமாக மாறிவிடும். அப்படிப்பட்ட சக்தி படைத்த பதிவிரதையாக இவர் இருந்திருக்கிறார். இவர் உருவாக்கும் பாத்திரத்தில்தான் பூஜைக்கு நீரை எடுத்து செல்வார். ஒரு நாள் ஆற்றங்கரையில் பானை செய்யும்போது வானில் ஒரு அழகிய கந்தர்வன் செல்வதை நீரின் பிம்பத்தில் பார்க்கிறார். நீரின் பிம்பத்திலேயே இவன் இவ்வளவு அழகாக இருக்கிறானே, அப்ப நேரில் பார்த்தால் எப்படி இருப்பான் என்ற ஒரு சின்ன எண்ணம் ரேணுகா தேவியின் மனதில் தோன்றுகிறது. இந்த எண்ணம் தோன்றிய அடுத்த கணமே அவர் செய்து வைத்த பானை சட்டுனு உடைந்து விடுகிறது. அதன் பிறகு எத்தனை பானைகள் செய்ய முயற்சி செய்தாலும் அது முழுமையடையாமல் உடைந்து கொண்டே இருந்திருக்கிறது. அவரது மனதில் ஏற்பட்ட அந்த சின்ன ஆசை அவரது பதிவிரதத்திற்கே களங்கம் விளைவித்து விடுகிறது. கடைசியில் வெறும் கையோடு ஜமதக்னி முனிவர் முன் சென்று ரேணுகா தேவி நிற்க நீர் இல்லாமல் துவண்டு போன முகத்தோடு வந்த அவளை பார்த்து நடந்த விஷயங்களை தன் தவ சக்தியால் தெரிந்து கொண்ட ஜமதக்னி முனிவர் கடும் கோபத்துக்குள்ளாகிறார். உடனே தன் முதல் மகனை அழைத்து இன்னொருவன் மேல் ஆசை கொண்ட ரேணுகாவின் தலையை துண்டி என்று சொல்கிறார். என்னதான் இருந்தாலும் தாயை கொல்வது பெரும் பாவம், என்னால் முடியாது என்று முதல் மகன் சொல்ல, மேலும் கோபம் கொண்ட ஜமதக்னி முதல் மகனை கல்லாகப் போ என்று சபிக்க அவன் அந்த கணமே கற்சிலையாக மாறுகிறான்.
பிறகு அடுத்த மகனை அழைத்து அவனையும் தாயின் தலையை துண்டிக்கச் சொல்கிறார். அவனும் மறுக்கவே அவனையும் சிலையாக்குகிறார். இப்படியே முதல் 4 மகன்களும் மறுக்கவே அவர்கள் நால்வரும் சிலையாகி போய்விட்டனர். கடைசியாக பரசுராமரை அழைத்த முனிவர், உன் தாய் தலையை வெட்டு என்று சொல்லி முடிப்பதற்குள் ரேணுகா தேவியின் தலை மண்ணில் கிடந்தது. அந்த அளவுக்கு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வார்த்தைக்கு செயல் வடிவம் கொடுத்த பரசுராமரை பார்த்து உள்ளம் பூரித்து போகிறார் ஜமதக்னி முனிவர். உடனே உனக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேள் என்று முனிவர் சொல்ல, என் தாயும் சகோதரர்களும் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்று கேட்டு அவர்களை மீண்டும் உயிர்த்தெழ வைக்கிறார் பரசுராமர். மற்ற சகோதரர்கள் மறுத்தபோதும் தந்தை சொன்ன ஒரே வார்த்தைக்காக தாயின் தலையையே துண்டித்த பரசுராமரின் துணிச்சலுக்கு இந்த நிகழ்வே சிறந்த உதாரணம். சத்திரியர்களின் அழிவு. சிறு தீப்பொறி ஏற்பட்டால் அதை நிறுத்த முடியாத காட்டுத்தீ உண்டாவது போல அமைதியாக இருந்த பரசுராமரை சீண்ட வந்தவன்தான் சத்திரிய குலத்தில் பிறந்த அரசன் கார்த்தவீரியன். இந்த அரசன் ஒருமுறை காட்டுக்குள் வேட்டையாட போய் வழி தெரியாமல் மாட்டிக்கொள்கிறான். அப்போது அடர்ந்த காட்டுக்குள் தனிமையில் இருந்த ஜமதக்னி முனிவரின் குடில் அவன் கண்களில் படுகிறது. நேராக அங்கே சென்ற அரசன் தன் பசியையும் தாகத்தையும் போக்கச் சொல்லி கெஞ்சி கேட்க அரசனுக்கும் அவனுடைய மொத்த பரிவாரங்களுக்கும் சேர்த்து ஜமதக்னி முனிவர் உணவளிக்கிறார். அந்த நொடியில் அரசனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி உண்டாகிறது. ஆள் அரவமே இல்லாத இந்த காட்டுக்குள் இந்த சின்ன குடிலில் இருந்து கொண்டு எப்படி என்னுடைய மொத்த பரிவாரங்களுக்கும் இந்த முனிவரால் உணவளிக்க முடிந்தது என்று அரசன் மனதிற்குள் கேள்வி எழுப்புகிறான். அந்த கேள்வியை முனிவரிடமும் கேட்கிறான். அதற்கு சிரித்துக்கொண்டே ஜமதக்னி முனிவர் குடிலுக்கு பின்னால் இருந்த காமதேனு பசுவை அரசனிடம் காட்டுகிறார். இந்திரலோகத்தில் வாசம் செய்யும் தெய்வ சக்தி படைத்த இந்த பசு நாம் கேட்கும் எந்த வரத்தையும் அப்படியே கொடுக்கும். இதை கொண்டுதான் உங்கள் எல்லார் பசியையும் நான் போக்கினேன் என்று ஜமதக்னி சொல்கிறார். அதை கேட்ட அடுத்த கணமே அரசன் முடிவெடுக்கிறான், இந்த பசு இங்கு இருக்க வேண்டியது கிடையாது. இது என்னுடைய அரண்மனையில் இருக்க வேண்டும். எப்படியாவது இதை அடைய வேண்டும் என்று முடிவு செய்த அரசன் இரவோடு இரவாகச் சென்று காமதேனுவை திருடிக்கொண்டு போய்விடுகிறான். தங்களுடைய காமதேனுவை அரசன் கவர்ந்து சென்ற உண்மை தெரிந்த பரசுராமர் நேராக அரசனுடைய அரண்மனைக்குள் நுழைந்து காமதேனுவை திரும்ப கொடுக்கும்படி கேட்கிறார். அரசன் முடியாது என்று மறுத்து பேச அடுத்த நொடியே மன்னனின் தலை உடலோடு இல்லாமல் துண்டிக்கப்பட்டு கீழே விழுந்து கிடந்தது. இமைக்கும் நொடிதான் பரசுராமரின் கோடாரியில் ரத்தம் சொட்டிக் கொண்டிருந்தது. அரண்மனை தரையில் ரத்தம் சொட்டச் சொட்ட என்ன நடக்கிறது என்றே புரியாமல் அதிர்ச்சியில் அவையோர் உறைந்திருக்க காமதேனுவை அழைத்து கொண்டு அப்படியே பொறுமையாக வெளியேறுகிறார் பரசுராமர்.
ஒரு சாதாரண முனிவனின் மகன் எப்படி இப்படி செய்துவிட்டான்? இனிமேல் அவன் வம்சத்தில் ஒருவன் கூட உயிரோடு இருக்கக்கூடாது என்று வெகுண்டு எழுந்த அரசனுடைய வாரிசுகள் பரசுராமர் இல்லாத நேரத்தில் அவர் மொத்த குடும்பத்தையும் கொன்று போடுகிறார்கள். அன்றைக்கு சத்திரிய குலத்தில் பிறந்த அவர்கள் செய்த அந்த தவறுக்கு 21 தலைமுறைகளாக அவர்கள் விலை கொடுக்க வேண்டியிருந்தது. சபதம். இந்த தருணம்தான் கதையிலேயே மிக முக்கியமான கட்டம். பரசுராமர் தான் யார், தன்னுடைய வேலை என்ன, இந்த அவதாரத்தின் நோக்கம் என்ன என்று உணர்ந்த கட்டம் இது. அடிப்படையில் அவர் இருந்த யுகம் திரேதாயுகம். அதாவது நல்லவர்கள் மட்டுமே இருந்து அழிந்த சத்திய யுகத்திற்கு அடுத்து பிறந்த யுகம். இந்த திரேதா யுகத்தில் பாதி நல்லதும் பாதி கெட்டதும் இருந்தன. இந்த கெட்டதில் மக்களை அச்சுறுத்தும் சத்திரிய அரசர்கள்தான் இருந்தனர். அப்போது தன் கோடாரியை கையில் ஏந்தி சபதம் எடுக்கிறார் பரசுராமர். அவர் நினைத்திருந்தால் தன் குடும்பத்தை மட்டுமே அழித்த அரச வாரிசுகளை பழி வாங்கியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. உலக நன்மைக்காக சபதம் எடுக்கிறார். இனி மக்களை துன்புறுத்தும் எந்த சத்திரிய அரசனாய் இருந்தாலும் சரி, அவனை என் கோடாரி வேரறுக்கும் என்று சபதம் எடுக்கிறார். சத்திரிய அரசர்களை தனி ஆளாக நின்று ஒரு அரக்கனைப் போல கொன்று குவிக்கிறார். அவர் போகும் இடமெல்லாம் சத்திரிய அரசர்களின் அரண்மனைகள் தூள் தூளாகி இருந்த இடம் இல்லாமல் போகிறது. கால் பதிக்கும் இடமெல்லாம் பறக்கும் அரசர்களின் தலைகள்தான் இருந்தன. இப்படி ஒன்று இரண்டு இல்லை, 21 தலைமுறை சத்திரிய வம்சத்தில் பிறந்த ஒருவன் கூட உயிரோடு விடாமல் கொன்று குவிக்கிறார். இறந்தவர்களின் இரத்தத்தை கொண்டே 5 மாபெரும் குளங்களை நிரப்புகிறார். கற்பனை செய்து பாருங்கள், உண்மையிலேயே மனித இரத்தத்தை கொண்டு ஒரு குளத்தை நிரப்ப வேண்டுமென்றால் அங்கு எவ்வளவு உயிர்கள் பலியாகி இருக்க வேண்டும். இப்படி 21 தலைமுறை சத்திரிய வம்சத்தை வேரறுத்த பரசுராமரிடம் இருந்து ஒரு இம்மையளவு தப்பித்த ஒரே சத்திரிய வாரிசு மூலகன் மட்டும்தான். இந்த மூலகன் மூலமாகத்தான் பின்னாளில் சத்திரிய குலம் மறுபடியும் வாரிசுகளை உருவாக்கி தழைக்க ஆரம்பிக்கிறது. கல்கி அவதாரம். கடைசியாக தன் சபதத்தை நிறைவேற்றிய பரசுராமர் புனித சரஸ்வதி நதியில் நீராடி தன் பாவங்களை அதில் கழித்துவிட்டு தவக்கோலத்தில் அமர்ந்துவிட்டார். மேலும் அவரிடம் இருந்த அதிசக்தி வாய்ந்த விஷ்ணு தனுசை ராமர் சீதையை திருமணம் முடித்து அயோத்தி திரும்பும் போது அவரிடம் ஒப்படைப்பதற்காகவே அவரோடு வம்பிழுத்து சண்டையிடுவது போல சண்டையிட்டு தன்னிடம் இருந்த விஷ்ணு தனுசை ராமர் கிட்ட ஒப்படைத்து அவரை ஆசீர்வதித்து அங்கிருந்து சென்று விடுவார். பின்னாளில் இந்த விஷ்ணு தனுசை வைத்தே ராமர் ராவணனை வீழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் பிறகு திரேதாயுகம் முடிந்து துவாபர யுகம், மகாபாரத காலகட்டத்தில் 3 இடங்களில் பரசுராமரின் இருப்பு இருக்கும்.
ஒன்று, துரோணாச்சாரியாருக்கு குருவாக இருந்து அவருக்கு போர்க்கலைகளை கற்றுக் கொடுத்தது. இரண்டாவது, பீஷ்மருக்கு குருவாக இருந்து அவருக்கும் போர்க்கலைகளை கற்றுக் கொடுத்து பின்னாளில் பீஷ்மரிடமே சண்டையிட்டது. மூன்றாவது, கர்ணனுக்கு விஜய தனுசை கொடுத்து அவனை மாபெரும் வீரனாக்கிவிட்டு அவனுக்கே வித்தை மறந்து போகும் என்று சாபம் கொடுத்தது. இப்படி மகாபாரத கதையின் போக்கில் மூன்று முக்கிய இடங்களில் பரசுராமரை நம்மால் அதிகம் பார்க்க முடிகிறது. இதற்கு பிறகுதான் பரசுராமர் மொத்தமாக காணாமல் போகிறார். இதைத் தொடர்ந்து வேறு எந்த புராணத்திலும் கதையிலும் இவரை பற்றிய குறிப்புகள் இல்லை. ஸ்ரீமத் பாகவதம் சொல்வதன்படி விஷ்ணுவின் கடைசி அவதாரமான கல்கி எப்போது பிறப்பெடுக்கிறாரோ அந்த நேரத்தில் மறைந்திருக்கும் மாயமலை மகேந்திரமலை கண்களுக்கு தெரியும். அந்த மலையில் பல கோடி ஆண்டுகளாய் தவத்தில் இருக்கும் பரசுராமர் அந்த கணத்தில்தான் கண் விழிப்பார். கல்கியின் பிறப்பு பரசுராமரை எழுப்பும். அழிவே இல்லாத அந்த அவதாரம் கல்கியோடு இணைந்து அவருக்கு போர் பயிற்சிகளை கொடுத்து இந்த உலகை எப்படி சத்திரியர்களை அழித்து காப்பாற்றினாரோ அதேபோல் மீண்டும் கல்கியோடு இணைந்து கலியுகத்தில் போராட்டத்தில் இறங்கி இந்த உலகை காக்கும் என்று பாகவதம் சொல்லி முடிக்கிறது. இதுதான் விஷ்ணு பகவான் எடுத்த ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதாரத்தின் முழு கதை.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.